Hello friends, welcome back to Akchu Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் பிரம்ம முகூர்த்த பூஜையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது வந்து எப் எந்த டைமில் பண்ணணும், எப்படி பண்ணணும் ப்ராப்பராக அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ பிரம்ம முகூர்த்த பூஜை நம்ம எப்போ ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்ம பிரம்ம முகூர்த்த டைம் வந்து காலையில் மூணு மணிலேருந்து அஞ்சரை மணிக்குள்ளே வந்து நம்ம தீபம் ஏற்றணும். ஆனால் மூணு டு நாலரைக்குள்ளே, நாலரை கரெக்டாக அந்த நாலு முப்பது அந்த டைமுக்குள்ளே நீங்கள் தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா ரொம்ப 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 நல்லது. ஸோ ஃபோர் டு ஃபைவும் ஏற்றுனீங்க அப்படின்னாலும் சூப்பர் தான். ஸோ இந்த டைமில் வந்து நம்ம என்ன கேட்டாலும் பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம அந்த டைமில் வந்து பிரம்ம தேவனை வந்து நம்ம பார்த்து அந்த தேவதைகள்கிட்ட வந்து எனக்கு வந்து அதாவது அந்த டைமில் வந்து நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம், நாங்கள் இது பண்ணுறோம் அப்படின்றத விட எங்களுக்கு இந்த ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்காக நம்ம அவங்கக்கிட்ட வேண்டணும் அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. ஸோ அது வந்து நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும். எதுவுமே வேண்டலைனாலும் நீங்கள் தீபம் மட்டும் ஏற்றுனீங்கனாலும் நீங்கள் நினைக்கல உங்கள் வாழ்க்கையில் வந்து நிறைய வந்து மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக நடக்கும். அந்த பாசிட்டிவ் வைப் வந்து நிறைய வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறது, மன உளைச்சல், அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தெளிவே இல்லாமல் வாழ்க்கையில் வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ அந் அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த டைமில் வந்து நீங்கள் அந்த பிரம்ம முகூர்த்த டைமில் வந்து தீபம் ஏற்றிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ரிசல்ட் வந்து பாசிட்டிவாக நம்ம வாழ்க்கையில் வந்து கிடைக்கும். நிறைய வந்து பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க நிறைய சயின்டிஸ்ட்டு இருக்கட்டும், நிறையா அச்சீவ் பண்ணவங்க எல்லாருமேவும் அந்த டைமில் எழுந்திரிச்சு புக்ஸ் எல்லாம் படிக்கிறவங்க அந்த மாதிரி ஆட்களாக தான் இருப்பாங்க. ஸோ அதனால தான் நம்ம குழந்தைங்களையும் படிக்கும்போது ஏர்லி மார்னிங்கே எழுப்பி படிக்க சொல்கிறோம். ஏன்னா அப்போ நம்ம படித்தோம் அப்படின்னா நம்ம மனசில் அப்படியே வந்து பதிஞ்சிரும் அப்படின்றக்காக தான். ஸோ நம்ம அஞ்சரைக்கெல்லாம் வந்து தீபம் தாராளமாக ஏற்றிக்கலாம். ஸோ அது எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் நான் வந்து மூணு மணிக்கெலாம் எந்திரிச்சிருவேன். ஸோ அது வந்து நம்ம ஒன் வீக் வந்து நம்ம கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறம் நமக்கு வந்து பழகிரும். ஒரு ஒரு வாரம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் வந்து எந்திரிப்போம், ஒரு நாள் எந்திரிக்க மாட்டோம், கொஞ்சம் நாலு மணி ஆயிரும். அந்த மாதிரி நமக்கு வந்து டைம் மாறிட்டே இருக்குமே தவிர ஒன் வீக் அப்புறம் நீங்களே தூங்கணும்னு நினச்சா கூட தூங்க முடியாது. அந்த டைமுக்கு வந்து டானு முழிப்பு வந்துடும். ஸோ எந்திரிச்சிட்டு வாசல்லாம் நீட்டாக பெருக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் கோலம் வந்து உங்களுக்கு என்ன கோலம் தெரியுதோ போட்டுக்கலாம். பெருசாக போடணும் அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் அப்படிலாம் கிடையாது. நமக்கு தெரிஞ்ச கோலம் வந்து போட்டுக்கலாம். கலர் கோலமும் போட்டுக்கலாம். மாக்கோலம் வந்து பெஸ்ட்டு. செவ்வாய் வெள்ளி வந்து மாக்கோலம் போட்டுக்கோங்க. இல்லை ஃபஸ்ட் நாள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா அன்றைக்கி மாக்கோலம் வந்து போட்டு விட்டுக்கோங்க. ஸோ வாசலில் மாக்கோலம் போடுறீங்க அப்படின்னாலும் கோலம் போடுறீங்க, நார்மல் கோலம்னாலும் போட்டுட்டு அதுக்கப்புறம் நிலவாசலுக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் வந்து ஆல்ரெடி போ வச்சுருந்ததை வந்து ஒரு கிளாத் தனியாக அதுக்குன்னு வச்சுட்டு அதை வந்து தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் வந்து வச்சுக்கோங்க. மஞ்சள் ஜவ்வாது பன்னீர் மிக்ஸ் பண்ணி வச்சிங்க அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும். மகாலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்து நல்லா அவங்கள வந்து வேறு வீட்டுக்கு போனால் கூட நம்ம வீட்டுக்கு இழுத்துட்டு வர்றதுக்கான வழி வந்து அதுதான். ஸோ அங்கே வந்து நம்மளை கூப்பிட்றாங்க அப்படின்னு நினச்சிட்டு உள்ளே வருவாங்க. அந்த வாசனை தான் அவங்கள போய் அழைச்சிட்டு வரும். மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா பூஜை பாத்திரத்துக்கு வந்து டெய்லி வந்து தீபம் ஏற்றணுன்னா டெய்லி வாஷ் பண்ணணுமா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. டெய்லிலாம் வாஷ் பண்ண வேண்டியதில்லை, கழுவ வேண்டியதில்லை. அதை வந்து வீக்லி நீங்கள் டூ டைம்ஸ் இல்லைன்னா த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணால் போதும். பிரம்மம் அந்த பிரம்ம முகூர்த்த நம்ம தீபம் ஏற்றுறோம் இல்லையா, அதை மட்டும் மூணு டைம் வாஷ் பண்ணிக்கோங்க. நார்மலாக நம்ம ஏற்றுற தீபத்தை வந்து வாரத்துக்கு ஒரு டைம் வாஷ் பண்ணால் போதும். ஸோ இந்த பூ வந்து டெய்லி வைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா டெய்லி தான் வைக்கணும். ஒரு நாளைக்கு வச்சதை வந்து மறுநாள் சாமிக்கு அப்படியே வச்சு தீபம் ஏற்றக்கூடாது. ஸோ அதெல்லாம் நீட்டாக எடுத்துட்டு மறுநாள் ஃப்ரெஷ்ஷாக வந்து பூ வைக்கணும். நம்ம ஒன் வீக் தேவையான பூ வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். டெய்லி வாங்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. மெயினாக மாக்கோலம் வீட்டில் எங்கேயாவது போடணும் அப்படின்னா கிச்சனில் வந்து போட்டுருங்க, நீட்டாக இருக்கும். கிச்சனை தயவுசெய்து மறந்துடாதீங்க. அங்கே ஒரு மஞ்சள் கு நீட்டாக தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமமாவது வச்சு விட்ருங்க. ஏன்னா மகாலட்சுமி மெயினாக குடியிருக்க இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் தான். முடிஞ்ச அளவுக்கு அதை நீட்டாக வச்சுக்கோங்க. ஸோ பூஜை ரூமில் விளக்குக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் திரியெல்லாம் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஸோ எண்ணெய் வந்து ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா மறுநாள் வந்து அதை யூஸ் பண்ண வேண்டாம். ஆல்ரெடி நம்ம அதில் வந்து திரி வச்சு சாமிக்கு ஏற்றி நம்மளோட வேண்டுதலை வந்து சொல்லியாச்சு. ஸோ அதனால் மறுநாளும் அதிலே வந்து ஏற்ற வேண்டாம், எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. திரி வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு டெய்லி வந்து மாற்றி விட்டுக்கோங்க, அதுதான் நல்லது. இல்லைன்னா திரியை வந்து மொத்தமாக நீங்கள் கலெக்ட் பண்ணி நம்ம ஆல்ரெடி ஏற்றுனது எல்லாத்தையும் திஷ்டி சுற்றி போடுறதுக்கு வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம் வாரத்தில் லாஸ்ட் நாள் வந்து. ஸோ அப்படியும் போட்டிங்கனாலும் இது பார்த்திங்கன்னா நல்லது தான். ஸோ நம்ம பிரம்ம முகூர்த்த அந்த தீபம் ஏற்றுறோம் இல்லையா, அது வந்து நார்மலாக கோலம் போட்டு கீழே வச்சு நீங்கள் ஏற்றினாலும் ஓகே. இந்த மாதிரி மணப்பலகை வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ச ஒரு மணப்பலகை வச்சு அதில் மஞ்சள்லாம் தடவிட்டு குங்குமம் வச்சுட்டு கோலம் வந்து கண்டிப்பாக போட்டு விட்டுக்கோங்க. வெறுமனையாக வந்து ஏற்றக்கூடாது. கோலம் போட்டு அதுக்கு மேலே தட்டு வச்சுட்டு தீபம் அஞ்சு தீபம் இல்லைன்னா ஏழு இல்லைன்னா ஒம்பது பதினொன்று இந்த மாதிரி ஒத்த படையில் வந்து தீபம் ஏற்றணும். அகல் விளக்கு தான் ஏற்றணும், இந்த தீபத்தில் ஏற்றக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டவுட்ஸ் வந்து கேட்குறீங்க. அகல் விளக்கில் வந்து ஏற்றுனா ரொம்ப நல்லது தான். நான் வந்து ஒரு வேண்டுதலுக்காக நான் ஐயர்கிட்டலாம் கேட்டுட்டேன். ஸோ இந்த தீபத்தில் ஏற்றலாமா ஏற்றக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தாராளமாக ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஸோ அதனால் நம்ம வந்து
வந்து எந்த விளக்குனாலும் ஒரு அஞ்சு விளக்கு வந்து, ஆனால் மெயினாக வந்து அகல் விளக்கும் வீட்டில் வந்து ஏற்றிட்டு இருக்கணும். நான் வந்து விநாயகருக்கு வந்து உப்பெல்லாம் அகல் தீபம் வச்சு ஏற்றிட்டு இருக்கேன் அப்படின்றதுனால நான் இதை வந்து இந்த விளக்கில் வந்து பிரம்மமுகூர்த்த பூஜைக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த செட்டு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு வந்து வாங்கியிருந்தேன். இது ரொம்ப வந்து குவாலிட்டி நல்லாயிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு அந்த தட்டில் பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா விளக்குக்கு வந்து பொட்டெல்லாம் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறமா திரி போடணும். திரி ஒத்த திரி இல்லாமல் ரெட்டை திரியாக வந்து போடணும். ரெண்டையும் நல்லா ஊற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து போட்டுக்கலாம்.
ஸோ அப்போ தான் வந்து நமக்கு ஊடு திரி
திரி பிடிக்காமல் கொஞ்சம் டைம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து எரியும். அதுவே வந்து அணையக்கூடாது. நாம் தான் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து வந்து பார்த்திங்கன்னா பூவால் வந்து தீபத்தை வந்து அணைச்சிக்கலாம். டெய்லி வந்து நெய்வேத்தியம் வைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா டெய்லி நெய்வேத்தியம் வந்து வைக்கணும்னா வாழைப்பழம் இருந்தாலே போதும். கண்டிப்பாக வெத்தலை பாக்கு வச்சுருங்க. வாழைப்பழம் இருந்தால் வச்சுக்கோங்க, இல்லைன்னா முந்திரி இருந்தால் வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் பால் கூட வச்சிங்கன்னா போதும்.
வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அப்படின்னா நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அது வந்து வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் பால் ஒரு டம்ளர் பால் வந்து டெய்லி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. உடனே பூஜை ரூமில் வந்து தீபம் வந்து ஏற்றிடாதீங்க. பிரம்ம முகூர்த்த தீபத்தை வந்து எல்லா பொருளும் ஃபஸ்ட்டு ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. பூஜைக்குனே வந்து தனியாக தட்டு வந்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் யூஸ் பண்ண தட்டு வந்து எடுக்கக்கூடாது. அந்த தட்டில் பஞ்சபாத்திரத்தில் வந்து தண்ணி வந்து வச்சுக்கோங்க. ரெண்டு வாழைப்பழம், அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு, மஞ்சள், நெய்வேத்தியம் வந்து நான் கேசரி வந்து பண்ணியிருக்கேன் அப்படின்றதுனால அது வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா அகல் விளக்கு வந்து ரெண்டு எடுத்திருக்கேன். மெயினாக வந்து தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு விளக்குல வந்து வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வெளியில் வந்து எடுத்துகிட்டு போயிடணும். தீபம் வந்து உள்ளே இருந்து ஏற்றிட்டு போய் வெளியில் வைக்கக்கூடாது. ஸோ அதனால் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் வெளியில் வச்சு தீபம் வந்து ஏற்றணும். ஸோ ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் வெளியில் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் வந்து இந்த மார்கழி மாதம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நான் விநாயகர் வந்து பிடிச்சி வெளியில் வந்து வச்சுருக்கேன் கோலத்தில். அது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வரைக்கும் நீங்கள் பண்ணலைன்னா இனிமேயாவது கண்டிப்பாக பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு தீபம் ஏற்றி ஃபஸ்ட்டு விநாயகருக்கு பக்கத்தில் ஒன்று வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா அகல் தீபம் ரெண்டும் ஏற்றி நிலவாசல் வந்து வைக்கணும். நிலவாசலுக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படின்னு நீங்கள் பண்ணாலே கண்டிப்பாக நிலவாசல்லையும் அகல் விளக்கு வந்து கண்டிப்பாக ஏற்றணும். ஸோ ரெண்டு சைடுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தீபம் வந்து வச்சுருக்கேன், நடுவில் வந்து வச்சுருக்கேன். அகல் விளக்கு வச்சு அதில் ஒரு சூடம் வந்து ஏற்றிக்கோங்க. அதை தான் நம்ம வந்து கொலசாமியை உள்ளே அழைச்சிட்டு போகிறதுக்காக அந்த இது வந்து ஏற்றுறோம். சூடத்தை வந்து மேலே பார்த்து கையெடுத்து கும்பிட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம வந்து என்ன வேண்டுதல் வந்து வேண்டுறோமோ அதை வந்து கையெடுத்து கும்பிட்டு வந்து மனசார வேண்டிக்கணும். அப்படி கம்பல்சரி நீங்கள் வெளியில் கோலம் போடுறீங்க, இல்லை வந்து எங்களுக்கு வெளியில் வாசல்லாம் இல்லை, சும்மா அப்பார்ட்மெண்ட்டு தான் அப்படின்னாலும் எப்படினாலும் சரி மேலே பார்த்து கையெடுத்து இப்படி வச்சு கும்பிடுங்க. அப்படி கும்பிட்டிங்கன்னா தேவதைகளும் பிரபஞ்சமும் வந்து நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதுவே ஆகட்டும் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து சொல்லுவாங்க. அது கண்டிப்பாக வந்து நடக்கும். ஸோ அதுக்கப்புறமா அதை ஏற்றி கொலசாமியை வந்து வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போனோம். ஸோ சாமியே வந்து உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் அந்த வந்து சூடத்தை வந்து ஏற்றுறோம். ஸோ உள்ளே போனதுமே வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூமில் ஃபஸ்ட்டு வந்து விநாயகருக்கு வந்து தீபம் ஏற்றிட்டு கொலசாமிக்கு தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா பூஜை ரூமில் தீபம் ஏற்றிட்டு தான் நம்ம வந்து ஏற்றணும்.
பிரம்ம முகூர்த்த பூ தீபம் வந்து.
ஸோ இப்படி தான் வந்து ப்ராப்பராக பண்ணணும் பூஜையே வந்து. ஸோ நான் இப்படி தான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். உங்களோட கொஸ்டினுக்கு வந்து எல்லா ஆன்சரும் கண்டிப்பாக கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். நான் வந்து ஒரு வேண்டுதல் வந்து வச்சுருக்கேன். ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து நாற்பத்தி எட்டு நாள் வந்து அதை வந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சி பண்ணிகிட்ருக்கேன். ஆல்மோஸ்ட் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஸ்டார்ட் பண்ண ஒன் வீக்லேயே வந்து எனக்குள்ளே வந்து நிறைய வந்து சேஞ்சஸ் வந்து ஹாப்பினஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ நான் அதை வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதை உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோவாக போடுறேன். இதை பற்றி
ஸோ மார்னிங்கில் வந்து எந்திரிக்கவே முடியல எங்களுக்கு தீபம் ஏற்றுறதுக்கு
அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட் நாள் ஒரு ரெண்டு நாள் வந்து அலாரம் வந்து வச்சு விட்ருங்க. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி தான் ஒன் வீக் அப்புறம் உங்களுக்கே தூக்கம் வராது. கண்டினியூஸாக நீங்கள் வந்து எழு எழுந்தி வந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ என்னோடய விலாக் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலைன்னா ஓகே, இனிமேல் கண்டிப்பாக வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக மாற்றங்கள் வந்து வரும். நிறைய வந்து நல்லது வந்து நம்மளே எதிர்பார்க்காத நேரத்தில் வந்து நடக்கும். ஸோ அடுத்த விலாகில் பார்க்கலாம். பாய், thank you.